திருமணத்திற்கு பிறகு சினிமாவிலிருந்து ஒதுங்கியிருந்த நடிகை ஜோதிகா 36 வயது நிலை திரைப்படம் மூலம் மீண்டும் என்ட்ரி கொடுத்திருந்தார். அதன் பின் ராட்சசி, பொன்மகள் வந்தாள் என அடுத்தடுத்த படத்தில் நடித்து வந்த இவர் தனது மகளின் படிப்பிற்காக குடும்பத்தோடு மும்பை சென்று செட்டில் ஆனார். இந்நிலையில் அவர் முன்னதாக பேசிய பேச்சுக்கள் மூலம் தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்கும் ஜோதிகா சினிமாவை கடந்து அரசியலில் பெரும் பங்கு வகித்தவர். ஒரு சார்பு கருத்துடன் கருத்து தெரிவிப்பது சர்ச்சையை ஏற்படுத்தி வரும். அப்படிதான் கோவில் விஷயமாக இருக்கட்டும், தமிழ் திரையுலகம் பற்றி பேசியதாக இருக்கட்டும், எல்லாம் சர்ச்சையாக மாறியது. இவரின் கருத்துக்கள் எல்லாம் அரசியலில் திமுகவினர் மட்டுமே கொண்டாடினர். இப்பொழுது சினிமாவில் இருக்கும் நடிகைக்கு பொதுவெளியில் எழுப்பப்பட்ட கேள்விதான் பெரிய அளவில் பேசு பொருளாக மாறியுள்ளது. 96 படத்தின் மூலம் அறிமுகமானவர் கௌரி சங்கர். இவரிடம் சமீபத்தில் பத்திரிகையாளர் ஒருவர் உடல் எடை குறித்து யூடியூபர் எழுப்பியது அநாகரிக செயல் என்று பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஆனால் சினிமா துறையில் உள்ள முன்னணி நடிகர்களும் சரி, நடிகைகளும் சரி, இந்த விவகாரத்தை கண்டு கொள்வதில்லை. அந்த வகையில் மும்பைக்கு சென்ற ஜோதிகா அங்கிருந்து கொண்டு சினிமா துறையை பற்றி விமர்சனம் வைத்தார். அதாவது திரைப்பட உலகில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கவில்லை என்பது மிகவும் வருத்தமளிப்பதாகவும், நடிகர்களுக்கு ஒரே ஒரு படத்திற்கே கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுக்கப்படுகிறது, ஆனால் நடிகைகளுக்கு அதே அளவு மதிப்பு தரப்படுகிறதா? மேலும் ஒரு நடிகை திருமணமாகிவிட்டால் அவருக்கு கதாநாயகியாக நடிக்க வாய்ப்பு குறைவாகின்றது. ஆனால் நடிகர்கள் எந்த வயதிலும் ஹீரோவாக நடிக்க முடிகிறது. இந்த விவகாரத்தில் பெரும் சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் ஜோதிகாவின் கருத்து பெண்களுக்கான திரையுலக சமத்துவ பேச்சாக இருந்தாலும் இப்படி ஒரு நடிகையிடம் இப்படியான கேள்வி கேட்டிருப்பது குறித்து ஏன் என ஜோதிகா கருத்து தெரிவிக்கவில்லை. அனைவருக்கும் சமமாக பேசும் ஜோதிகா இந்த விஷயத்தில் மௌனம் காப்பது ஏன்? பெண்களுக்கு முக்கியத்துவம் வேண்டுமென்று கூறும் நீங்கள் மும்பை சென்ற பிறகு உங்கள் வாழ்க்கையை மட்டும் பார்த்தால் பிரச்சனை இல்லை. பொதுவெளிக்கு அட்வைஸ் என்ற பெயரில் வெறும் வியாபார நோக்கத்தில் தான் பேசுகிறார் என கூறப்படுகிறது. கடந்த ஆட்சியின் பொழுது சூர்யா துவங்கி உங்கள் குடும்பமே பொதுவெளியில் நடந்த பிரச்சனைக்கு குரல் கொடுத்தீர்கள். இப்பொழுது பல வன்கொடுமை சம்பவம் நடந்தேறியுள்ளது. குறிப்பாக கோவையில் நடந்தது பெரும் பூதாகரமாக வெடித்தது. இதையெல்லாம் கண்டும் காணாமல் இருக்கும் நீங்கள் எல்லாம் சினிமாவை வெறும் சம்பாதிக்கும் வியாபார ரீதியாக மட்டுமே பார்க்கின்றீர்கள். சமூகத்திற்கு உங்களால் மாற்றம் என்பது இல்லை என்றும் பொது பிரச்சனைக்கு முதலில் குரல் கொடுங்கள், செலக்டிவ் விஷயத்தை விட்டு வாருங்கள் என அட்வைஸ்கள் பறந்துள்ளது.